நானும் எனது அன்பு குடும்பமும் ஆரோக்கியத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் வாழ்கிறோம். நன்றி. எனது குடும்பத்தின் வெற்றிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் நன்றி. எங்களின் அபரிமிதமான வருமானத்திற்கு நன்றி. எங்களின் செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு நன்றி. எங்களின் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து நல்லவைகளுக்கும் நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களின் சரியான இலக்குகளை விரைவில் அடைந்து பயன்பெறுகிறோம். நன்றி. எங்களின் அடிப்படை தேவைகள் அனைத்தும் பிரபஞ்சம் பூர்த்தி செய்கிறது. நன்றி. எங்களின் சொந்த வீட்டில் மகிழ்ச்சியாக வசித்து வருகிறோம். நன்றி. எங்கள் பிள்ளைகளின் நல்ல எதிர்காலத்திற்கு நன்றி. எங்களிடம் சேமிப்பாக இருக்கும் செல்வ செழிப்பிற்கு நன்றி. எங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டு பிறருக்கும் முடிந்த உதவிகளை எங்களால் செய்ய முடிகிறது. நன்றி. எங்களின் தொடர்பில் இருக்கும் அனைத்து நல்ல உறவுகளுக்கும் நன்றி. எங்களை அனுதினமும் பாதுகாத்து வழிநடத்தி செல்லும் இறை சக்திக்கு நன்றி. எங்களின் முன்னோர்களுக்கு நன்றி. இந்த அற்புதமான பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நன்றி, நன்றி.